இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து ரெண்டு முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் சின்ன பல் பூண்டாக இருக்கிறதுனால நாலஞ்சு சேர்த்துருக்கேன். பெரிய பல் பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு மட்டும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் போட்டு அரைக்க தேவையில்லைங்க. இது வந்து ஒரு செகண்ட் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் நாலு முட்டை சேர்க்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பூண்டு மிளகு இதெல்லாமே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து வாசனையே இல்லாமல் இருக்கிற ஆயில் வந்து கால் கப் கொஞ்சம் குறைவாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் இந்த மாதிரி சேர்க்கறத விட இந்த மாதிரி வாசனையே இல்லாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயில் உள்ளே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஹை ஸ்பீடில் வச்சு அரைக்க தேவையில்லை. லைட்டாக விட்டு விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் அரைச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கும். ஸோ லைட்டாக விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, இன்னுமே லைட்டாக தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா. அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து அந்த மாதிரி ஆயில் உள்ள சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவு கெட்டியாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. அதே மாதிரி ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தால் கூழ் மாதிரி இருக்கும், அது அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ லைட்டாக எவ்வளோ எண்ணெய் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கரெக்டான பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான ஹெல்த்தியான மயோனைஸ் வந்து வீட்லேயே ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. செய்யறது ரொம்ப ஈஸி தான். இது வந்து கடைகள் அதிக விலை கொடுத்து வாங்காமல் உங்களுக்கு எப்பப்போ தேவையோ அந்த மாதிரி செஞ்சுட்டீங்க அப்படின்னா சிக்கன், பிரெட்டு இந்த மாதிரி சிப்ஸோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.